Chinna Marumagal சீரியலோட மே பதினாலு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அவளை கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு இந்த மாதிரி வந்து வளகாப்பு முடிஞ்சோடனே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன் அப்படின்னு மாதிரி ராசாங்க சொல்லிட்டு இருக்கிறாரு தமிழுக்கு ஊரில் அந்த இங்கே இருக்கிற எல்லாருக்குமே அப்படின்ட்டு இருக்க. அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஈஸ்வரி வந்து தயாராக இருக்கிறாங்கப்பா. வலையில் மாற்றி போகிறப்ப வந்து டக்குன்னு அது கீழே போட்டு உடச்சி உண்மையை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் இருக்கிறாங்க. இவன் இந்த சைடு போஸ் வந்து அவன் ஃப்ரெண்டை விட்டு வந்து அந்த டாக்குமெண்ட்டையும் பணத்தையும் கொடுக்க சொல்லிட்டான் ரஞ்சரிட்ட. அவன் போய் கொடுத்துட்றான் அப்படின்ட்டு இருக்க அந்த டாக்குமெண்ட்டை வச்சு மிரட்ட ஆரம்பிக்கிறான்ப்பா அவன். ஸோ அவன் வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறான். அப்போ வந்து கால் பண்ணி அதை ராசாந்தத்துக்கு கால் பண்ணி, நீ வந்து உன் கட்சி சம்மந்தப்பட்ட ஃபைல்லாம் வச்சுருந்தேல, அது இப்போ என்கிட்ட யார் யாருக்கு என்னென்ன தொகுதி யார் யார் எம்எல்ஏ ஆகணுன்ட்டு லிஸ்ட்டு போட்டு வச்சுருந்தீங்களே, அது எல்லாத்தையும் பப்ளிக்காக விட போகிறேன் அப்படிங்கிற சொல்ல, அப்போல்லாம் விட்றாதரா விட்றாதரா கெஞ்சிக்கிட்டே இருக்கிறாரு. டக்குன்னு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அந்த சைடு இங்கிட்ட இருந்து தமிழ் செல்வி அப்படின்னு ஒரு குரல் வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராசாங்க வந்து நான் வந்துட்டு ஃபைல் கொடுத்தேன்ல அதெல்லாம் எங்கே அப்படிமா சொல்ல, கஜானால இருக்குல்ல எடுத்துட்டோம் அப்படிமா சொல்ல, கஜானால இல்லை ஒரு சதி திட்டம் நடந்திருக்கு, இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து ஒருத்தங்க திருட பார்த்துருக்காங்க, அதனால வந்து நான் வேறு இடத்துல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, எந்த இடத்துல வச்சிருக்கேன், சரி அதை ஃபைலை எடுத்துட்டோம் அப்படிமா சொல்லி அவர்கிட்ட வந்து ஃபைலை எடுத்துகிட்டு வர சொல்ல, அவர்கிட்ட வந்து ஃபைலை எடுத்துகிட்டு வர சொல்ல, அதுக்கு வந்து தமிழ் என்கிட்ட சொல்லி நான் எடுத்துகிட்டு வரேன்ட்டு போய் தமிழ் வந்து சொன்ன இடத்துல வந்து சேதுவும் தேடுறான். ஆனால் அந்த இடத்துல வந்து அந்த ஃபைல்ஸ்லாம் கிடைக்கலப்பா. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் போஸ் எடுத்துட்டானே. ஸோ அதை வந்து டக்குன்னு சொல்லணும், அதான் சதி திட்டம் நடக்குது இந்த வீட்டில் ஃபைலை திருடுருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தால சொன்னோம்னா ஏதாவது ஆக்ஷன் எடுப்பார் அப்படின்ட்டு போய் சொன்னால் இவன் மேலே ஆக்ஷன் எடுக்கிறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்ட சொல்லாமல் இப்படி சதி திட்டம் நடக்குதுன்னு தெரியுதுல்ல, அது யாருன்னு சொல்ல வேணாம், என்கிட்ட வந்து இப்படி ஒரு நடக்குதுன்னு சொல்லியிருந்தா நான் வந்து அலர்ட்டாக இருந்திருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு இருக்க. ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டு தான், அது சொன்னதை செஞ்சுருக்கணும், இப்படின்னா செஞ்சுருக்கணும், இந்த ஒரு சதித்திட்டம் நடக்குது அதுக்கு ப்ரிப்பேராக இருக்கணும் அப்படின்னா சொல்லியிருந்தா வந்து ஏதாவது பண்ணியிருப்பாங்க. அதை விட்டுட்டு இவ வந்து தேவையில்லாமல் வந்து மறைச்சி வச்சது இந்த இடத்துல, அது அவுட் ஹவுஸில் அப்படி ஒரு இடத்துல மறைச்சி வச்சது ரொம்பவே தப்பாக இருந்தது. ஸோ அதுதான் வந்து அவளோட வந்து வீக்னஸை காட்டிடுச்சு இந்த இடத்துல. ஸோ இவ்வளோதான் யோசிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி காட்டிடுச்சு அவள்கிட்ட. ஆனால் நல்லா யோசிச்சா, ஆனால் வந்து இப்படி அந்த இடத்துல வச்சது மட்டும் தப்பாயிருச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்படி தான் வந்து அவர்கிட்ட கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இன்னும் ஈஸ்வரி உண்மையாக சொல்லலை, அவள் சொல்லிடுவா அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வீட்டில் சதித்திட்டம் நடக்குதுன்னு சொன்னால அது அவங்க தான் அப்படின்னு தெரியுமில்ல. ஸோ அவங்க அவங்க தான் எடுத்தாங்கன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இவ வந்து ஈஸ்வரி வந்து இவ வயிற்றுல குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அந்த பிரச்சனை எல்லாமே சேர்ந்து அவன் மேலே விழுந்துரும் அப்படிங்கிறனால வந்து அது சொல்ல போகிறாங்க. நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு மேலே சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு பார்த்தா நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.